ஸ்கின்ல வரக்கூடிய எக்ஸிமா சொரிச்சல் சொரியாசிஸ்ஸு அப்புறம் இந்த டேன்ட்ரெஃப் ட்ரை ஸ்கின்னு இது எல்லாமே வந்து நம்ம எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா ஸ்கின்னோட ஃபால்ட்டு தான் ஸ்கின்னில் தான் ஏதோ டேமேஜ் இருக்குது ஸ்கின்னோட இஷ்யூ அப்படின்னு நினச்சிட்டு எல்லாமே தவறாக புரிஞ்சிகிட்ருக்கோம் இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய லிவரு தைராய்டு நம்மளுடைய குடல் ஸோ இது மூணோட பிரச்சனை தான் வந்து நம்ம ஸ்கின்னில் வந்து சிம்டம்ஸா வெளியே தெரிய ஆரம்பிக்குது உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணாமல் ஸ்கின்னில் வந்து க்ரீம் போடுறது லோஷன் போடுறது எண்ணெய் தேய்க்கிறது பவுடர் போடுறது இதனால வந்து ஒரு டெம்பரவரியா ஒரு ரிலீஃப் இருக்குமே தவிர இது வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் கிடையவே கிடையாது ஃபஸ்ட்டு ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் நம்முடைய உடல் உள்ளுறுப்புகள் இப்போ லிவர் டேமேஜ் இருக்குது அப்படின்னா முகத்துல கன்னத்தில் ரெண்டு சைடுமே மங்கு மாதிரி வர ஆரம்பிக்கும் ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய லிவரோட பிரச்சனையாக தவிர நம்முடைய முகத்துல இருக்கக்கூடிய தோளோட பிரச்சனை கிடையாது நெக்ஸ்ட் வந்து முகம் ஃபுல்லாகவே சில பேருக்கு வந்து ஃபுல்லாக கருப்பாக மாறும் தோல் எல்லாமே ட்ரையாகவே இருக்கும் இது வந்து தோளோட பிரச்சனை கிடையவே கிடையாது உங்களுக்கு தைராய்டு இஷ்யூ ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வந்து உங்கள் ஸ்கின்னில் காமிக்க ஆரம்பிக்கும் அதே மாதிரி முகத்தில் வந்து பரு வர்றது செவப்பு சிவப்பாக புள்ளி வர்றது மாதிரி பழுத்து போய் குறு மாதிரி வர்றது இது எல்லாமே நம்முடைய குடலில் வந்து பிரச்சனை இருக்குது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதனால் வரக்கூடிய அறிகுறிகள் தானே தவிர ஸ்கின்னில் எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது ஸோ உடல் உள்ளுறுப்புகளை சரி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வந்து கம்மியாக ஆரம்பிக்கும் ஸோ இதை ரெகுலராக பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே ஏதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதுவுமே சரியாகும் இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான் வந்து வெள்ளைப்படுதலுக்கு ஒரு முக்கியமான காரணம் அது மட்டும் கிடையாது மவுத் பேட் ஸ்மெல்லு வர்றதுக்குமே இந்த ஃபங்கஸ் தான் காரணம் மவுத்தை என்ன தான் க்ளீன் பண்ணாலும் குடலுக்கு உள்ளே இருக்கிற ஃபங்கஸ் வந்து க்ளியர் ஆகாத வரைக்கும் இந்த சிம்டம்ஸ் எதுவுமே மாற போகிறது கிடையாது ஸோ ஸ்கின்னோட பிரச்சனை ஸ்கின்னோட பிரச்சனை கிடையாது உடல் உள்ளுறுப்புகளோட பிரச்சனை ஸோ இதை பற்றி ஏழு ஆராய்களை என்ன பண்ணுறாங்கன்னா உடல் உள்ளுறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து சரியாக ட்ரீட் பண்ணுறதுனால இந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்திலயுமே நல்ல ரிசல்ட் இருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர்